விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இந்த வீடியோஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் காட்டு தேன், காடுகள்லேருந்து சேகரிக்கக்கூடிய தேனை வந்து நம்ம கொடுத்துட்ருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு லிட்ரு வந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது நமக்கு சரிவர கிடைக்கிறது இல்லை. இந்த வீடியோஸில் ஒரு எஃப்எஸ்எஸ்ஐ, அதாவது ஃபுட்டு சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் கன்னியாகுமரி மார்த்தாண்டம் கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த ஏரியாவில் பெட்டி வச்சு உற்பத்தி பண்ணுற ஒரு தேனை வந்து விற்பனை கொண்டு வந்திருக்கோங்க. ஒரு நல்ல ப்ரைஸுங்க. ஏன்னா நீங்கள் ஃபுட் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எந்த ஒரு தரம் இல்லாத பொருளுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதை வந்து நம்ம ஆர்கியூமெண்ட்டாக பேச வேணாம். ஆனாலும் இது வந்து ஒரு நம்பகத்தன்மையான ஒரு ஹனி தான். Kanyakumari cooperative Marthandam natural honey. இது பாருங்கள், அவங்களோட ஸ்டிக்கர் ஒட்டி எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட்டோட எல்லா டீட்டெயில்ஸுமே போட்டு வருதுங்க. ஒரு சூப்பரான ஹனி தான். நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கலப்படம் அப்படின்றது தெரியல. ஆனால் பெட்டி வச்சு எடுக்கக்கூடியதான். பெட்டி வச்சு எடுக்கிறது வந்து கெட்ட தேனா அப்படின்லாம் கிடையாதுங்க. அதுவும் நல்ல தேன் தான். ஏன்னா தேனீகளோட உழைப்பை சுரண்டுறது அது எதில் சுரண்டா என்ன, போய் மரத்தில் தான் சுரணும்னு அவசியம் கிடையாது. நம்மளும் பெட்டி வச்சு ஒரு தரமான பொருளை வந்து உற்பத்தி செய்யலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே உற்பத்தி பண்ணி தான் எடுக்கிறாங்க. தேன் அப்படின்றது ஒரு அருமையானது. ஏன்னா கிட்டத்தட்ட எவ்வளவோ தேனீக்களோட சரியான உழைப்பு சிறுக சிறுக சேர்த்து அதுக்கப்புறம் பிரம்மாண்டமாக வர்றது. கன்னியாகுமரி மார்த்தாண்ட ஏரியா பொறுத்தவரை கேரளாவோட சூழ்நிலை தாங்க இருக்கும். அதிகமான ரப்பர் எஸ்டேட்டு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கும். அங்கே அவங்க சேகரித்து விற்பனைக்கு கொடுக்குறாங்கங்க. இது ஒரு கிலோவோட விலை பாருங்கள். ஒரு பாட்டிலு ஒரு கிலோவோட விலை நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா எம்ஆர்பி ப்ரைஸு. ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி Kanyakumari cooperative Marthandam natural honey. நீங்கள் அங்கே போனீங்கனாலும் என்ன பண்ணலாம், பார்க்கலாம். மார்த்தாண்டம் தேன் அப்படின்னு சொல்லி இங்கே ஃபுல்லாகவே போட்டு வச்சுருப்பாங்க. அதில் வந்து நிறையா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது நூறு கிராம் நூறு கிராம் தேனில் வந்து எனர்ஜி, அப்புறம் வந்து கார்போஹைட்ரேட்ஸு, ப்ரோட்டீன்ஸு, வாட்ரு, விட் விட்டமின்ஸு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்றதையும் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ண டேட் வந்து போட்டிருக்காங்க. தேனை வந்து ஒரு பதினெட்டு மாதம் வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அவங்களோட அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட்டோட நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்பி வாங்கலாம். ஏன்னா சில தேன்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காடுகள்லேருந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் நம்பகத்தன்மையாக இருக்காது. இப்போ நம்மளே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் சொன்னாலும் தேனை வந்து அதிகமாக சேல் பண்ண முடியல. ஏன்னா நம்ம வந்து விஷுவலாக போய் அந்த தேனை எடுத்து அதுக்கப்புறம் கொடுத்தா நம்ம வந்து ஓரளவுக்கு நமக்காவது மனசு திருப்தியாக இருக்கும். அதே நேரத்தில் போய் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா அது என்ன தேனுன்னு உறுதியாக சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா ரெண்டையும் டேஸ்ட்டு கம்பேரிசன் பண்ணுறப்போ பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காது. தேனை பொறுத்தவரை அந்த தண்ணித்தன்மைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதாவது அந்த லிக்யூடு வந்து ஒன்று கெட்டியாக இருக்கும், இல்லைன்னா தண்ணியாக இருக்கும். இது வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. நாங்கள் கொடுக்குற ப்ரைஸ் நான் சொல்லிட்டேன், எம்ஆர்பி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. நாங்கள் கொடுக்குற ப்ரைஸ் ஒரு கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். கொரியரோட தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியரோட உங்களுக்கு கொடுக்குற ப்ரைஸ் வந்து நானூறு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா வீடு தேடி வந்துடுங்க. நம்மக்கிட்ட இந்த ஹனி எப்பயுமே ஸ்டாக் இருக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு சூப்பரான ஹனி தாங்க. அப்படியே பேக் பண்ணி சீல்டு பண்ணியே வந்துடும். கரெக்டாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு லிட்ரு கணக்கில் பார்க்குறப்போ ஒரு முக்கால் லிட்ரு போல் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு லிட்ரு வர்றது கொஞ்சம் ஒரு லிட்டரோட கம்மியாக தான் இருக்கும். ஒரு நல்ல ஹனி தாங்க. எங்களோட நம்பர்லாம் டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம், நீங்கள் வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஹனியை பற்றி நிறையா வீடியோஸ் வந்து போட்டிருப்பாங்க. ப்ரைஸ் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேட் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நாங்கள் கொரியரோடு உங்களுக்கு ஒரு கிலோ தேன் கொடுக்கறது நானூறுரூபா தாங்க. ஒரு இயற்கை சார்ந்த உணவை வந்து சாப்பிட்றதுல ஒன்றும் இவ்வளோ ப்ரைஸ் அப்படின்றது கண்டிப்பாக ஒரு தடவை வாங்கி டேஸ்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பிடிச்சிருக்கு அப்படின்னா என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணலாம். எங்கள் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு தரமான வீடியோஸோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.